திருப்பள்ளிஎழுச்சி பாடல் எண் எட்டு. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார், பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய், ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. சிவபெருமானே முந்திய முதல் என்றார். பிரம்மன் முதலிய காரண கடவுள்களுக்கும் முற்பட்ட முதல் என்ற பொருளில் கூறுகிறார். நடு இறுதி என்றது ஏனைய காலங்களை காட்டினார். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரன் என்றதால் இறைவனது எளிய வந்த கருணையை கூறியபடி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி என்ற திருவெம்பாவை வாக்கை ஒப்பிட்டுச் சொல்கிறார். இறைவனதுடைய கருணை எவ்வளவு சிறப்புடையது என்பதை இந்த பாடலில் மாணிக்கவாசகர் தெளிவுபடுத்துகிறார்.